Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருசிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம ஷோவில் வீர தீர சூரன் இரண்டாம் பாகம் இதோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். படம் வந்து மேட்னி ஷோஸ் வரைக்கும் கேன்சல் ஆகிடுச்சுங்க, ஒரு ஃபினான்ஷியல் டிஸ்பியூட்னால. ஈவினிங் ஷோலேருந்து ஷோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ படம் வந்து பிக்கப் ஸ்லோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வேர்ட் ஆஃப் மவுத்தை பொறுத்து இப்போ புக்கிங்ஸ் நல்லா போயிட்டுருக்கு. ஸோ படம் எப்படி இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். யாரெல்லாம் எப்படி பண்ணாங்க, இதெல்லாம் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா 2 hours 42 minutes. கொஞ்சம் பெரிய படம் தான். படம் எப்படி இருந்தது, அது நல்லா எடுத்துகிட்டு போனாங்களா இல்லையாங்கிறது இப்போ சொல்லிடுறேன். ஸோ படத்தை எஸ்.யு. அருண்குமார், இவரோட ப்ரீவியஸ் மூவி வந்து பார்த்தீங்கன்னா சித்தா எடுத்த டேரக்டர் தான் அந்த படத்தை எடுத்திருக்காரு. ஆனால் சித்தாக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜானர் ட்ரை பண்ணியிருக்காரு டேரக்டர். சியான் விக்ரம் லீடாக பண்ணியிருக்காரு. ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. அப்புறம் இந்த படத்தில் ஒரு என்சம்பிள் கேஸ்டிங்கே இருக்குது, எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொருத்தரை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்.ஜே. சூர்யா பற்றி பேசிடலாம். எஸ்.ஜே. சூர்யா ஒரு சப்டிலான ஒரு ஆக்டிங் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் பார்த்தோம். எப்பயுமே ஒரு சில படத்தில் அவரோட மேனரிசம்னு ஒன்று இருக்கும். பட் இதில் வந்து டேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில மேனரிசம் கொடுத்துருக்காரு. அவர் அதில் பெருசாக ஸ்கோர் பண்ணிருக்காரு. படம் ஃபுல்லும் எஸ்.ஜே. சூர்யா ட்ராவல் ஆகிறாரு. அப்புறம் சூரஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவரோட கேரக்டர் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். அவர் கொடுத்த கேரக்டர் அவர் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பயங்கரமாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் கொடுத்த கேரக்டர் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் துஷாரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. படத்தில் அவங்களுக்கு ஸ்கோப், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது. ஒரு டீசெண்டான ஸ்க்ரீன் ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க பெருசாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுத்த கதாபாத்திரம் ரொம்ப ஆழமான ஒரு கதாபாத்திரம், முக்கியமான ஒரு கதாபாத்திரம். அதில் அவங்க பெருசாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கடுத்து ஜிவி பிரகாஷ். ஜிவி பிரகாஷை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் இந்த படத்தில் 2 பாடல் கொடுத்துருக்காரு. 3 பாடல் ஆக்சுவலாக படத்தில் வரது பார்த்தீங்கன்னா 2 பாடல். 2 பாடலுமே படத்தோடு சேர்த்து பார்க்கும்போது ரொம்ப அருமையாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். பேக்ரவுண்ட் ஸ்கோர் அவர் ஆல்ரெடி இந்த கிளிம்ஸ் டீசர்ட்லாம் கொடுத்திருந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரை நல்லா எஃபெக்டிவாக படத்தில் யூஸ் பண்ணியிருக்காரு. பட் இன்னும் கொஞ்சம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. நல்லா இருந்தது, பட் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட தாட்டு. அதுக்கப்புறம் டேரக்டர் பற்றி பார்த்துடலாம். Director S.U. Arunkumar. இவர் வந்து சித்தான்னு ஒரு எமோஷ்னலான ஒரு சூப்பரான ஒரு படம் கொடுத்துருந்தாரு. அந்த படம் பார்த்தா ஒரு பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும், அந்த மாதிரி ஒரு படம் கொடுத்தாரு. இப்போ வந்து கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரில் ட்ரை பண்ணி இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஸ்டோரி தாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி எடுத்திருக்காரு அப்படின்னா அது கிடையாது. ஒரு நார்மலான ஸ்டோரி. அதை எவ்வளோ எங்கேஜிங்காக ஸ்க்ரீன் பிளேயில் ப்ரெசென்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு டேரக்டர். அதில் பெருசாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. டைலாக்ஸாக இருக்கட்டும், ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கட்டும், அதெல்லாம் பெருசாக ஜெயிச்சிருக்காரு அருண்குமார் அவர்கள். எல்லாரை பற்றியும் பார்த்தாச்சு. கண்டிப்பாக இவரை பற்றி சொல்லணும், கடைசியில் சொல்லலாம் அப்படின்னு தான் வச்சுருந்தேன்.
Chiyaan Vikram. Chiyaan விக்ரமை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவரோட பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஆக்டிங்க்குன்னு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆக்டர் அவர். ஆக்டிங்னா சியான் விக்ரம் அப்படின்னு சொல்கிற அளவு ஒரு சூப்பர் ஆக்டர் சியான் விக்ரம். இந்த படத்தில் அவருக்கு வந்து நடிப்புக்கு தீனி கம்மியாக இல்லைங்க. அவருக்கான ஸ்கோப் ரொம்ப நல்லாவே இருந்தது. நடிப்பில் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. ஆனால் ஒரு கமர்ஷியல் ஆங்கிளில் அவரோட நடிப்பு இருந்தது. அதை தாண்டி கிளைமேக்ஸ்லாம் வேறு லெவலில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இப்போ படத்தோட ஸ்டோரியிலேருந்து எப்படி மூவ் ஆச்சு, ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்தது, செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுல பார்க்கலாம். ஸோ படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் படம் அவர் நிறைய இன்டர்வியூவில் சொன்னார், படம் போனோன்னே ஸ்டார்ட் ஆகணும். அதே மாதிரி தான் படம் எடுத்தோன்னே ஸ்டார்ட் ஆகிடுது. ஒரு கன்ஃப்ளிக்டோடு தான் ஸ்டார்ட் ஆகுது. அது ஆரம்பித்து அப்படியே போகுது. ஸ்லோ பேஸில் தான் போட்டு, பட் ஆனால் நம்மளை வந்து ஒரு edge of the seat thriller சொல்லுவாங்களா, அது மாதிரி தான் நம்மளை எங்கேஜிங்காகவே வச்சிருக்கு ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லும். நம்ம ஒரு இடத்துல வந்து ஒரு இன்டர்வல் எதிர்பார்த்துருப்போம். ஆனால் அந்த இடம் இல்லாமல் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஒரு இன்டர்வல் வச்சிருப்பாரு. அது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தமிழ் சினிமாவில் யாரும் ட்ரை பண்ணாத ஒரு விஷயம், நல்லாவும் ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷனோட ஸ்டார்ட் ஆகி அதில் நிறைய கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இருந்தது. அதை தாண்டி நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் செகண்ட் ஹாஃபில் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு decent and gripping first half, followed by ஒரு decent and action orient second block. ஏன்னா எல்லாமே ஃபஸ்ட்டு செகண்ட் எல்லாமே டீசென்ட் சொல்கிறேன்னா படம் நல்லா வந்திருக்குங்க. ஓவராலாக படம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமர்ஷியல் படத்தை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் டேரக்டர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அதில் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சியான் விக்ரம்க்கு கம்பேக் அப்படின்னு ஒரு சில வார்த்தைகள் நிறைய பேர் சொல்லுவாங்க. சியான் விக்ரம் கம்பேக் கொடுப்பாரா, இந்த படம் கம்பேக்காக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கமர்ஷியல் ஆங்கிளில் சியான் விக்ரமுக்கு ஒரு கம்பேக்கான திரைப்படம்னா கண்டிப்பாக சொல்லலாம் வீரதீர சூரன் பார்ட் 2 அப்படின்னு. படத்தில் கிளைமேக்ஸு ப்ரீ கிளைமேக்ஸில் ஒரு பெரிய கண்டினியூஸ் ஷாட் ஒன்று இருக்குங்க. அதை மிஸ் பண்ணுறாதீங்க. அதனால் படம் பார்க்கும்போது கண்டினியூஸ் ஷாட்டாக இல்லையான்னு தெரியல. பட் ஆனால் அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்குங்க கேமரா. அதில் ஒரு டிலே கூட இல்லை. அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. அது படம் பார்க்கும்போது நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அப்புறம் கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, ஒரு வின்டேஜ் சாங். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா செம்ம கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். அந்த சீனே தேட்டரே வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சீனு. படத்தில் வந்து டியூரேஷன் லேக் அப்படின்னு லேக் இல்லை. படத்தோட 2 hours 42 minutes எந்த அளவுக்கு எங்கேஜிங்காக எடுத்துகிட்டு போக முடியுமோ எடுத்துகிட்டு போயிருக்காரு டேரக்டர். செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் சின்ன லேக் இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் அதை ஈஸியாக ஓவர் கம் பண்ணிட்டாங்க ஒரு சில சீன்ஸ் வச்சு. இந்த படம் ஓவராலாக எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பக்கா ஃபேமிலி என்டர்டெய்னர் தாங்க வீரதீரசூரன். நீங்கள் ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். பட் ஆனால் ஆக்ஷன் காட்சிகள் நிறைய இருக்குது படத்தில். ஆனால் ஏ சர்டிஃபிகேஷனுக்குள்ள யூபிஏ சர்டிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஃபேமிலியோட போய் படம் பார்க்கலாம். படம் வந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கு. தேட்டரில் போய் பாருங்கள். Chiyaan Vikram is back with bang அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.75 out of 5. Chiyaan Vikram ஒரு சூப்பரான படம் கொடுத்துருக்காரு. தேட்டரில் போய் பார்த்து உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.